ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் V equals minus W upon M. ஓரலகு நிறையை நகர்த்தச் செய்யப்பட்ட வேலை ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் ஆகும். இது புவி, புவியின் நிறை M. ஈரில்லா தொலைவில் இருந்து ஓரலகு நிறையை கொடுக்கப்பட்ட புள்ளிக்கு நகர்த்த செய்யப்பட்ட வேலை ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் ஆகும். ஈர்ப்பு புலத்தில் ஒரு புள்ளியில் உள்ள ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் என்பது ஓரலகு நிறையை முடிவிலியிலிருந்து அந்த புள்ளிக்கு முடுக்கமில்லாமல் கொண்டு வருவதில் செய்யப்படும் வேலையின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. V equals minus W upon M. ஓரலகு நிறையை நகர்த்த செய்யப்பட்ட வேலையின் அளவு ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் ஆகும். V equals minus W upon M. W க்கு பதிலாக இன்டகிரேஷன் F dr ஐ எழுதலாம். F upon M என்பது ஈர்ப்பு புலம் E க்கு சமம். எனவே V equals minus integration E dot dr. E என்பது ஒரு புள்ளியில் உள்ள ஈர்ப்பு புலமாகும். E equals minus dV by dr. ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலின் சரிவு எதிர்குறி அந்த புள்ளியில் ஈர்ப்பு புலத்தை அளிக்கிறது. E இன் திசை V குறையும் திசையில் உள்ளது. V equals minus W upon M. ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் ஒரு ஸ்கேலார் அளவாகும். ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலின் S I அலகு ஜூல் பர் கேஜி. ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலின் பரிமாண வாய்ப்பாடு L square T power minus two. ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலுக்கான சமன்பாடு V equals minus G M upon R. முடுக்கமில்லாமல் ஓரலகு நிறையை சிறிய தூரம் நகர்த்தச் செய்யப்பட்ட சிறிய அளவு வேலை dW equals F dr. இங்கு F equals G M M upon R square. M க்கு பதிலாக ஒரு கிலோகிராம் ஓர் அலகு நிறையை பிரதியிட்டிருக்கிறோம். முடிவிலியிலிருந்து ஒரு புள்ளிக்கு ஓரலகு நிறையை நகர்த்தச் செய்யப்பட்ட மொத்த வேலை W equals integration infinity to R G M upon R square dr. இதை தொகையீடு செய்த பிறகு நமக்கு கிடைப்பது W equals minus G M upon R. செய்யப்பட்ட வேலை ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலுக்கு சமமாக இருக்கும். எனவே V equals minus G M upon R. இங்கு நாம் சில சிறப்பு நேர்வுகளை பார்க்க போகிறோம். முதல் சிறப்பு நேர்வு, R என்பது ஈரிலியாக இருக்கும் பொழுது V என்பது சுழியாகும். ஈர்ப்பு தன்னிலை ஆற்றல் முடிவிலியில் பெருமமாக இருக்கும். இது அதிகரித்துக் கொண்டே சென்று முடிவிலியில் பூஜ்ஜியம் சுழியாகும்.
புவியின் மேற்பரப்பில் ஸ்மால் r என்பது புவியின் ஆரம் r க்கு சமம். எனவே V என்பது மைனஸ் ஜிஎம் அப்பான் r ஆகும். ஈர்ப்பு புலம் மற்றும் ஈர்ப்பு தன்னிலை ஆற்றலுக்கு இடையே உள்ள தொடர்பு E vector equals minus within bracket dou v by dou x I cap plus dou v by dou y j cap plus dou v by dou z k cap. இரண்டாவது தொடர்பு dv equals minus E vector dot dr vector. இங்கு E vector என்பது ex I cap plus ey j cap plus ez k cap. Dr vector என்பது dx I cap plus dy j cap plus dz k cap. நன்றி.